அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். உலகத்தில் எல்லா இடங்களிலும் விஞ்ஞானத்தையும் அறிவியலும் அதிகப்படுத்தி கொண்டு போயிட்டுருக்கு. ஏஐங்கிறாங்க, சாட் ஜிபிடிங்கிறாங்க, டீப்சிக்குங்கிறாங்க. இப்படி ஒவ்வொன்றத்தையும் தன் வளர்ச்சியை முன்னோக்கி தன்னுடைய பாதையை முன்னோக்கி போய்கிட்டுருக்கு. ஆனால் இந்தியாவில் மட்டும் திரும்பி மாட்டு மூத்திரத்தை குடிங்க. இந்தியாவுடைய அறிவியல் எந்த அளவுக்கு போயிட்டுருக்கு. ஒவ்வொரு நாடும் வந்து ஏஐ வளர்ச்சியை கண்டுபிடிக்கிறானுவோ, டீப்சிக்குங்கிறானுவோ, ஜி சாட் ஜிபிடிங்கிறானுவோ, இப்படி ஒவ்வொன்றத்தையும் போயிட்டு இருக்கிற நிலையில் இந்தியாவில் என்ன சொல்கிறானுவோ, அறிவியல் வளர்ச்சியை கண்டுபிடிச்சி சங்கிகள் மாட்டு மூத்திரத்தை குடிக்க சொல்கிறானுவோ. அப்போது இந்தியாவுடைய அறிவியல் வளர்ச்சியை எந்த அளவுக்கு கொண்டுகிட்டு போயிட்டுருக்கு. இந்த சங்கி கூட்டங்கள் வளர்ச்சியை தடுத்து மாட்டு மூத்திரத்தை குடிக்கிற அந்த ஒரு நிலைமைக்கு கொண்டுகிட்டு போயிட்டுருக்கு. நம்ம நாட்டிலையும் அறிவாளி இல்லாமல் இல்லை, திறமசாலி இல்லாமல் இல்லை. எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிற திறமையும் அறிவாற்றலும் இந்தியர்களுக்கு அதிகமாக இருக்குது. அப்படி இருந்தும் அவர்களுடைய அறிவை சரியான முறையில் பயன்படுத்தி இந்தியாவை முன்னோக்கி கொண்டுகிட்டு போகிறத விட்டுட்டு பின்னோக்கி கொண்டுகிட்டு போய் மாட்டு மூத்திரத்தை குடிக்க சொல்லுது இந்த சங்கி கூட்டங்களும் ஆர்எஸ்எஸும். மக்கள் தெளிவாக புரிஞ்சுங்க, இவர்களை நம்பினால் இந்தியா முன்னேறுவதற்கு வாய்ப்பே இல்லை. நன்றி, வாழ்த்துக்கள்.